I P L season twelve இந்த வருஷம் கோலாகலமாக ஆரம்பித்து போட்டிகள் விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த வருஷத்தினுடைய முதல் போட்டியாக பார்த்தீங்கன்னா CSK அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க Chepauk ஸ்டேடியத்தில் நடத்தினாங்க. போன வருஷம் கப்பை CSK அடித்ததுனால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கூடிட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஆதரவு இந்தியா முழுக்க. பொதுவாகவே CSK அப்படின்னா இந்தியா முழுக்க ரசிகர்கள் வந்து ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு அணியாக தான் இருந்திருக்கு. அதில் இந்த வருஷம் ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க இந்த அணியை. கண்டிப்பாக இந்த வருஷமும் CSK கப்படிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கதா கணிச்சிருக்காங்க. சேப்பாக்கத்தில் நடந்த இந்த போட்டியில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த போட்டியை காண்றதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் ஸ்டேடியத்துக்கு வந்திருந்தார். மேட்ச் ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் உள்ளே வந்தாருங்க. அரங்கமே அதிர வைக்கிற மாதிரி பயங்கரமாக கரகோஷத்தோட சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி எல்லாம் கத்த ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா மேட்சை பார்க்குறத விட்டுட்டு தலைவரை பார்த்துட்டு இருந்தாங்க. முதல்ல ரஜினி சார் வந்து மக்களோட மக்களாக ஸ்டேடியத்தில் தான் உட்காந்து மேட்சை பார்த்துட்டு இருந்தார். பட் வந்து ரசிகர்களுடைய இந்த ஆரவாரம் அதிகமாக இருந்ததுனால ரஜினி சார் வந்து உள்ளே கூட்டு போயிட்டு ஒரு கண்ணாடி கேபினில் உட்கார வச்சுட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற ஆர்வம் எப்போவுமே இருக்கும். ஏன்னா எயிட்டிஸ்லேருந்தே ரஜினி சார் வந்து சேப்பாக்கத்தில் நடக்கிற முக்கியமான மேட்சை நேரில் வந்து பார்ப்பார். இவ்வளோ ஏங்க, ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்ணிச்சுல, அந்த ஃபைனல் மேட்சை மும்பை வான்கடே ஸ்டேடியத்துக்கு ரஜினி சார் நேரில் போய் பார்த்தாரு.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்னட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.